Centumapp, you dare to dream, we care to accomplish.
Hello SSC aspirants எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி CHSL எக்ஸாமோட தேர்ட் டே வந்து எக்ஸாம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டில் என்ன கொஸ்டின் கேட்டாங்க, அதே மாதிரி செகண்ட் டேயில் தேர்ட் ஷிஃப்ட்டு ஃபோர்த் ஷிஃப்ட்டில் என்னென்ன டாப்பிக்லேருந்து என்னென்ன கொஸ்டின் வந்து கேட்டாங்க அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸு, இதுக்கு முன்னாடி டேட்டில் என்னென்ன டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்க்கணும்னா நம்ம கீழே இருக்கக்கூடிய லிங்க்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு குவான்டிடேட்டிவ், அதாவது குவான்டிடேட்டிவ் ஆப்டியில் மொத்தம் 25 கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஸோ இதில் என்னென்ன டாப்பிக்லேருந்து என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேங்களா? First time and work. So time and ஒர்க்கில் நிறையா டிஃப்ரெண்ட் மெத்தட் இருக்குது. ஸோ அதில் இன்றைக்கி தேர்ட் டேயில் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டில் எதில் கேட்டிருக்காங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் டேஸில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆல்டர்னேட்டிவ் டேஸ் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து டைம் அண்ட் ஒர்க்கு சம்மு அந்த கான்செப்ட் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இருந்தாலும் ஒரு தடவை சொல்கிறேன், ஆல்டர்னேட்டிவ் டே அப்படின்னா இப்போ ஏன்னு ஒருத்தர் இருக்கார், பின்னு ஒருத்தர் இருப்பார். ஓகேங்களா? ஸோ இப்போ நிறைய பேர் வந்து என்னென்னா ஒர்க் டுகெதர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது வந்து ஒருத்தர் ஒர்க்கை வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறாரு, இன்னொருத்தர் ஒரு சம் டேஸ் வந்து கழித்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் டைம்ஸ்லேயோ அல்லது ஒரே டைம்லேயோ வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே ஆல்டர்னேட்டிவ் டேஸ் அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு டே வந்து ஏ ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா ரெண்டாவது நாள் வந்து பி வந்து அந்த ஒர்க்கை கன்டினியூ பண்ணுவார். மூணாவது நாள் என்ன பண்ணுவார்னா ஏ மறுபடியும் வந்து இந்த தேர்ட் டே வந்து ஒர்க் பண்ணுவார், பி வந்து ஃபோர்த் டே ஒர்க் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி வந்து ஏபி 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 அப்படின்னு சொல்லி மாறி மாறி வந்து அந்த ஒர்க்கை வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படின்னா அவங்க கொடுத்துருக்கிற அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு கண்டுபிடிக்கிறது தான் இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ டைம் அண்ட் ஒர்க்கில் ஆல்டர்னேட்டிவ் டேஸ்லேருந்து இன்றைக்கி வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா ஒரு கொஸ்டின் தான் வந்து கேட்டிருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து angles, lines and angles. So அதாவது ஜாமெண்ட்ரியில் லைன்ஸ் அண்ட் ஆங்கிள்ஸ் வச்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மோஸ்ட்லி இந்த லைன்ஸ் இருக்குது அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா லைன்ஸில் இருக்கக்கூடிய அந்த கான்செப்ட் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ லைன்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தென் செக்மெண்ட்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வெர்டிக்கல் லைன்னா என்ன, அதாவது கிராஸ் செக்ஷனல் லைன்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? தென் அதுக்கப்புறம் ஆங்கிள்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்னென்னா இந்த ஜாமெண்ட்ரியிலேருந்து கொஸ்டின் கேட்குறாங்கன்னா கம்பல்சரி வந்து 2 கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் 2 கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது percentage. So first day second டேலாம் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ்லேருந்து 1 or 2 question தான் கேட்டிருந்தாங்க. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இந்த 4 கொஸ்டின்ஸ் வந்து என்னென்னா பியூர் பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்டால் கிடையாது, ப்ராஃபிட் அண்ட் லாஸும் சேர்த்து தான். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக பர்சன்டேஜ் அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 4 கொஸ்டின்ஸ் வந்து இன்றைக்கி கேட்டிருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு ரெண்டுலேயுமே ஒவ்வொரு கொஸ்டின், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு கொஸ்டின், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது நான் இன்னும் ஃபோர்த் டே ஃபிஃப்த் டேயில் எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா முடிஞ்சால் இஎம்ஐயும் நல்லா பார்த்துட்டு போங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் இல்லை சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் கொஸ்டின் கேட்கணுன்னா இப்போ என்னென்னா ஈஸியான கொஸ்டின்ஸில் கேட்டிருப்பாங்க. ஸோ அடுத்தது கேட்கணும் அப்படின்னா இஎம்ஐ பேஸ் பண்ணியும் கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இஎம்ஐ, இன்னொன்று வந்து ரெக்கரிங் டெபாசிட்னு சொல்லக்கூடிய ஆர்டி. ஸோ அதை பற்றி பார்த்துக்கிட்டு போய்க்குங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து ட்ரிக்னாமெட்ரியிலேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ட்ரிக்னாமெட்ரியிலேருந்தும் 2 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் டேட்டா இன்டர்பிரிட்டேஷன்லேருந்து 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ட்ரையாங்கிள் அண்ட் சர்க்கிள் கான்செப்ட்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின். ஸோ இந்த ட்ரையாங்கிள் சர்க்கிள்லாம் வந்து என்னென்னா நேற்று கேட்டது, அதாவது செகண்ட் டேயில் வந்து ஃபோர்த்து ஷிஃப்ட்டில் கேட்ட கொஸ்டின், அதாவது ட்ரையாங்கிள் அண்ட் சர்க்கிள். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ரிமைண்டர் தியரம் பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டிவிசிபிலிட்டி. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 நாளில் வந்து டிவிசிபிலிட்டி பற்றி கையை தொட்டிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளோட அனலைசிஸ் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 டேயில் டிவிசிபிலிட்டி வந்து பற்றி பேசியிருக்கவே மாட்டோம், ஏன்னா அதுலேருந்து கொஸ்டின் கேட்கல. ஸோ பட் தேர்ட் டேயில் வந்து என்னென்னா டிவிசிபிலிட்டியை பற்றி கேட்டிருக்காங்க. அது வந்து 99 பற்றி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது ஏதாவது ஒரு சம் ஆஃப் நம்பர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, கொடுத்துட்டு அந்த நம்பர் வந்து 99ஆல் டிவைட் ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்கலாம். அல்லது சப்போஸ் டிவைட் ஆகணும்னா எந்த நம்பரை வந்து கழிக்கணும் அல்லது எந்த நம்பரை கூட்டணும் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? சப்போஸ் கேட்டாங்கன்னா இந்த 99க்கு டெஸ்ட் ஆஃப் டிவிசிபிலிட்டி எப்படி எழுதிக்கலாம்னா 9 × 11 அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ 9க்கு என்ன ரூலோ அல்லது 11க்கு என்ன ரூலோ அந்த ரூலை அப்ளை பண்ணி பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன் பேஸ்டு கொஸ்டின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது இது வந்து அப்ளைடு மேக்ஸு. ஸோ இந்த அப்ளைடு மேக்ஸில் வந்து 2 கொஸ்டின் இருக்குது. அதாவது எலெக்ஷன் பேஸ்டு, அதாவது இது வந்து பர்சன்டேஜில் வந்து கேட்டிருக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் டைம் அண்ட் டிஸ்டன்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் பார்க்குறப்ப என்ன அப்படின்னா இனி வரக்கூடிய நாள் பார்க்குறப்ப என்னென்னா ஆவரேஜும் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஆவரேஜ் பார்த்துங்க. அப்புறம் இந்த போலீஸ் அண்ட் தெஃப்ட்டு வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, அது நல்லா பார்த்துங்க. இன்னொன்று வந்து என்னென்னா ரன்னிங் ரேஸ் வச்சு கொஸ்டின் நிறையா பக்கம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு நிறையா மற்ற பக்கம்லாம் போட்டிருந்தீங்கன்னா ரன்னிங் ரேஸ் வச்சு கொஸ்டின் இருக்கும். ஸோ அந்த ரன்னிங் ரேஸ் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸும் நல்லா பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் time and distance, okay, fraction comparison அதிலிருந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் சக்ஸசிவ் டிஸ்கவுண்ட்டு. இந்த சக்ஸசிவ் டிஸ்கவுண்ட்டு என்ன அப்படின்னா இந்த பர்சன்டேஜில் கேட்ட கொஸ்டின் தான் சக்ஸசிவ் டிஸ்கவுண்ட்டு. ஸோ சக்ஸசிவ் டிஸ்கவுண்ட்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஆல்ரெடி. அதாவது ஒரு 2 டிஸ்கவுண்ட்டு, 3 டிஸ்கவுண்ட்டு, 4 டிஸ்கவுண்ட்னு வரிசையாக கொடுப்பாங்க. ஸோ அதான் சக்ஸசிவ் டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதிலிருந்து கொஸ்டின் வந்து கேட்டிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ட்ரெயின் பேஸ்டு சம், அதாவது இந்த ட்ரெயின் பேஸ்டு என்னென்னா டைம் அண்ட் டிஸ்டன்ஸ்லேயோ அல்லது டைம் அண்ட் ஸ்பீட்லேயோ வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மென்சுரேஷனில் என்னென்னா இன்றைக்கி தேர்ட் டேயில் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டில் என்னென்னா 3D வச்சு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 3Dனா கியூபோ, கியூபாய்டு, அதுக்கப்புறம் ஸ்பியரு, அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பட் 3Dலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் இந்த மென்சுரேஷன் படிக்கிறப்ப இதுவும் ஃபுல்லாக அப்ளைடு ஓரியன்டாக பார்த்துங்க. ஒரு ஷேப் இருக்குன்னா, ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அது என்ன ஷேப்பில் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா அந்த பொருளை கொடுத்துட்டு ஸோ இதோட ஏரியா கண்டுபிடி, வால்யூம் கண்டுபிடி, இல்லைன்னா வந்து சர்க்கம்ஃபரன்ஸ் கண்டுபிடி, அந்த இல்லைன்னா டோட்டல் ஏரியா சர்ஃபேஸ் கண்டுபிடி அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்போ அந்த ஒரு பொருளை சொல்கிறாங்க அப்படின்னா அது என்ன ஷேப்பில் இருக்குங்கக்கூடிய ஒரு பேசிக் நாலேஜ் நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் போட முடியும். அதர்வைஸ் நம்ம இல்லைன்னா நமக்கு எதுவுமே ஐடியா கூட கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மென்சுரேஷன் பார்க்குறப்ப இந்த மாதிரி அப்ளைடாக இருக்கக்கூடியதை நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. பேசிக்கான சில பொருள் இருக்குன்னா அதோட ஷேப்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதில் இன்றைக்கி கேட்ட ஒரு கொஸ்டின்ஸு அதாவது என்ன அப்படின்னா, 2 articles are sold for rupees 105.78 each. There is a profit on 20% on first and a loss of 20% on the second. Calculate the total profit or loss percentage. அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கிட்ட ரெண்டு பொருள் இருக்குது. ஸோ ரெண்டு பொருளையும் ஒரு பொருள் ரூபாய் 105 ரூபாய் 78 ரூபாய்க்கு வந்து விற்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி விற்கும்போது ஒரு பொருளை விற்கும்போது எனக்கு வந்து 20% லாபம் கிடைக்குது. அதே மாதிரி இன்னொரு பொருளை விற்கும்போது எனக்கு 20% நட்டம் கிடைக்குது. ஸோ அப்படின்னா இவன் வந்து எனக்கு லாபம் வந்திருக்குமா நட்டம் வந்திருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க அப்படின்னா சேம் பர்சன்டேஜாக இருக்குது அப்படின்னா கம்பல்சரி வந்து லாஸ் தான் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்னென்னா ப்ராஃபிட் ஆர் லாஸ்ன்னு கேட்டிருக்காங்கன்னா, ஸோ சேம் பர்சன்டேஜ் இருக்குது, ரெண்டு பொருள் இந்த மாதிரி விற்கிறாங்க, எனக்கு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் லாஸ் ரெண்டுமே சேம் பர்சன்டேஜ் இருக்குன்னா கம்பல்சரி நமக்கு லாஸ் தான் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால் ப்ராஃபிட்டாக லாஸ்ன்னு கேட்டால் ப்ராஃபிட்டை வந்து எலிமினேட் பண்ணிடலாம், லாஸ் தான் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ 20 20ன்னு வந்துருக்குங்களா? ஸோ அப்போ என்னன்னா 20 ஸ்கொயர்டு டிவைடட் பை 100ன்னு எடுத்துக்கங்க. ஓகேங்களா? ஸோ ஏன் 20 ஸ்கொயர்னு இங்கே ஒரு 20 இங்கே ஒரு 20 இருக்குது. ஸோ அதனால் 20 ஸ்கொயர்டு டிவைடட் பை 100ன்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அடித்து போட்டால் எனக்கு எவ்வளோ வரும்? 20 into 20 divided by 100ன்னு இருக்கும். ஸோ 0 0 0 எல்லாம் கேன்சல் ஆயிரும், ரிமைனிங் 4 மட்டும் இருக்கும். ஸோ அப்போ லாஸ் எவ்வளோனா 4% லாஸ். ஓகேங்களா? ஸோ இந்த சம் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டில் வந்து கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் தெளிவான கொஸ்டின், நமக்கு தெளிவாக கிடச்சிது, அதனால் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ ஓகே, அடுத்தது ரீசனிங்கு. ஸோ ரீசனிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர்லேருந்து 2 சம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதே ஃபஸ்ட்டு டேவும் செகண்ட் டேவும் கேலண்டர்லேருந்து ஒரு கொஸ்டின் மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து 2 கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. மேபி வரக்கூடிய நாட்களில் வந்து என்னென்னா கிளாக்லேருந்து கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ கேலண்டர் பார்த்துருந்தீங்கனாலும் கிளாக் வந்து நல்லா பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பிளட் ரிலேஷன்லேருந்து 2 கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. 1 or 2ல் 2 கொஸ்டின் வந்து கேட்டிருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நேற்று வீடியோ போட்டிருந்தப்போ சொல்லியிருந்தேன்,
பிளட் ரிலேஷனை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக பேசிக்காக கேட்டிருக்காங்க. நேற்று இன்றைக்கி வந்து பேசிக்காக கேட்டிருந்தாங்க. ஸோ நாளைக்கு வரக்கூடிய இதில் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ உங்கள் டிஃபிகல்ட் அப்படிங்கிறது என்னென்னா ஈக்குவேஷன் பேஸில் வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து கேட்கலாம். ஃபார்
அதாவது பிளட் ரிலேஷன்லேருந்து கொஸ்டின் இன்க்ரீஸ் ஆகும். எப்படி இன்க்ரீஸ் ஆகும்னா நம்ம அந்த சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இன்க்ரீஸ் ஆகும். அதாவது எம் இருக்குன்னா M at N plus P மைனஸ் கியூ இந்த மாதிரி ஏதாவது சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்னு கேட்டேன், சொல்லியிருந்தேன். ஸோ இந்த சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி காலையில் ஃபஸ்ட் பேட்சில் வந்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணுற கொஸ்டின் ஒரு கொஸ்டின், டேரெக்டாக இருக்கக்கூடிய கொஸ்டின் ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி கோடிங் டிகோடிங்கில் வந்து 2 கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. சிலாஜிசம்லேருந்தும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சிலாஜிசம்லேருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும்தான் கேட்டிருந்திருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆல்ஃபபெட் சீரீஸ்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அனாலஜிலேருந்து கேட்டிருக்காங்க, தென் டைஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே பார்த்தீங்கன்னா டைஸ்லேருந்து பெருசாக கொஸ்டினே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி தேர்ட் டேலேருந்து டைஸ்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்படின்னா டைஸ் ரிலேட்டடானது பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா டைஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா அடுத்தது ப்ராபபிலிட்டியிலேருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ அதனால் கார்ட்ஸு மற்ற ப்ராபபிலிட்டி ரிலேட்டடான சம்ஸ் எல்லாம் நல்லா பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மேத்தமேட்டிக்கல் ஆப்ரேஷன்லேருந்து 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் 2 கொஸ்டின் தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து 3 கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து மிரர் இமேஜ்லேருந்து 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபிகர் சீரீஸ்லேருந்து ஒரே ஒரு கொஸ்டின் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கம்ப்ளீஷன்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபிகர் கவுண்டிங்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபிகர் கவுண்டிங்னா ட்ரையாங்கிள் கவுண்டிங்கு, தென் வந்து ஸ்கொயர் எவ்வளோ இருக்குது, அந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இது வந்து என்னென்னா கண்டிப்பாக டைம் எடுக்கும். ஓகேங்களா? ஒரு சிலர் சில ஷார்ட்கட்டு அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க, சிலர் வந்து டேரெக்டாக உட்காந்து கவுண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து டைம் எடுக்கும். இது போடும்போது நல்லா தெளிவாக பார்த்து போட்டுக்குங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து இங்கிலீஷில் வந்து காம்ப்ரிஹென்ஷன்லேயே 5 கொஸ்டின் இருக்கும். எப்பவும் பார்த்தா டெஸ்ட் போட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். 21லேருந்து 25 வரைக்கும் வந்து என்னென்னா காம்ப்ரிஹென்ஷன் கொஸ்டினாக தான் இருந்திருக்கும். ஸோ 5 கொஸ்டின் வந்து காம்ப்ரிஹென்ஷன்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆன்டனிம்ஸ்லேருந்து மட்டுமே 4 to 5 question. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா சினானிம்ஸ்லேருந்து 4 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, ஆன்டனிம்ஸில் 2 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பட் இன்றைக்கி சினானிம்ஸில் 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஆன்டனிம்ஸில் 4 கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்னென்னா டேரெக்டாக வந்து ஆன்டனிம்ஸ் ஒரு வேர்டு கொடுத்துட்டு அதோட ஆன்டனிம் என்னன்னு கேட்கலாம், அல்லது சினானிம் என்னன்னு கேட்கலாம். அதே இது வேறு எப்படி கேட்கலாம் அப்படின்னா எனக்கு குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் கொடுத்துட்டு அதில் ஏதோ ஒரு வேர்டை வந்து அண்டர்லைன் பண்ணிட்டு ஸோ அதோட ஆன்டனிம் என்ன அல்லது அதோட சினானிம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி டோட்டலாக எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா 4 கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. சினானிம்ஸில் வந்து 2 கொஸ்டின் வந்து கேட்டிருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ க்ளோஸ் டெஸ்ட்லேருந்து வந்து எவ்வளோன்னா 2 கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. வைஸ் அண்ட் நரேஷன்லேருந்தும் ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இடியம்ஸ்லேருந்து 2 கொஸ்டின், எரர் ஸ்பாட்டிங்லேருந்து 4 கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த எரர் ஸ்பாட்டிங் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவாங்க. ஸோ எரர் ஸ்பாட்டிங்கில் வந்து என்ன அப்படின்னா எல்லா கொஸ்டின் 4 கொஸ்டினும் உங்களால் போட முடியலன்னா அட்லீஸ்ட் 2 கொஸ்டினாச்சும் ஈஸியாக நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஓகேங்களா? மோஸ்ட்லி டென்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஆர்டிகல்ஸ் ரிலேட்டடான மிஸ்டேக்ஸ் தான் இருக்கும். ஸோ அது நல்லா பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா ஸ்பெல்லிங் கரெக்ஷன், அதாவது ஏதாவது ஒரு வேர்டு கொடுத்துட்டு அதில் வந்து எந்த வேர்டு வந்து இன்கரெக்டாக இருக்குது அல்லது எந்த வேர்டு வந்து கரெக்டாக இருக்குன்னு கண்டுபிடின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதில் வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா?
ஸோ அடுத்தது ஜிகே. ஸோ ஜிகேயில் வந்து என்னென்னா என்னென்ன கொஸ்டின் கேட்டிருந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து எடுத்துருக்கேன். ஸோ இதை பேஸ் பண்ணி வேறு என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படிங்கிறதும் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Which of the following union territories has the least literacy rate according to the census of India 2011? அதாவது 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் எந்த யூனியன் பிரதேசம் வந்து குறைந்தபட்ச கல்வியறிவை கொண்டது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்று வந்து என்னென்னா செக்ஸ் ரேஷியோ கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ
இதில் செக்ஸ் ரேஷியோ இன்னைக்கு கேட்டனால நாளைக்கு என்ன கேட்கலாம் அப்படின்னா லிட்ரஸி ரேஷியோ வந்து கேட்கலாம். ஓகேங்களா?
இன்றைக்கி வந்து செக்ஸ் ரேஷியோ கேட்டிருக்காங்கன்னா நீ வரக்கூடிய நாட்களில் வந்து லிட்ரஸி பற்றி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது இன்றைக்கே கேட்டாங்க, அடுத்த நாளே கேட்டாங்க. ஸோ அதுவும் வந்து யூனியன் டெரிட்டரி பற்றி கேட்டாங்க. ஸோ யூனியன் டெரிட்டரியில் வந்து எந்த யூனியன் டெரிட்டரி வந்து என்னென்னா லீஸ்ட் லிட்ரஸி ரேட்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னா தாத்ரா நாகர் ஹவேலி தான். ஓகேங்களா? ஸோ தாத்ரா நாகர் ஹவேலி தான் 77.24% லீஸ்ட் லிட்ரஸி யூனியன் டெரிட்டரியாக இருக்குது. ஓகேங்களா? அது அப்படின்னா ஹையஸ்ட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா லக்ஷத்தீப்பில் எவ்வளோ இருக்குன்னா 91.85% வந்து லிட்ரஸி ரேட் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் லிட்ரஸி ரேட் அப்படின்னா என்னென்னா, ஸோ ஒரு நபருக்கு, அதாவது 7 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஏதாவது ஒரு லாங்குவேஜில் எழுத தெரிஞ்சும் படிக்க தெரிஞ்சும் அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுதான் வந்து லிட்ரஸி ரேட்டு, அதாவது லிட்ரஸி அப்படிங்கிறதுக்கான கரெக்டான மீனிங்காக இருக்கும். ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்து இப்போ தமிழ் தான் தெரியுது அப்படின்னா தமிழில் எனக்கு எழுத தெரிஞ்சு படிக்க தெரிஞ்சு தமிழில் யாராவது ஒருத்தங்க பேசுகிறாங்க இல்லை ஏதோ ஒன்று எழுதுறாங்கன்னா அதை நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன்னா ஸோ நான் வந்து கல்வி அறிவு பெற்றவன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு தான் வந்து என்னென்னா லிட்ரஸி ரேட்டை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படின்னா ஸோ இந்தியாவில் எந்த ஸ்டேட்டில் வந்து லிட்ரஸி ரேட் வந்து அதிகமாக இருக்குது, எந்த ஸ்டேட்டில் லிட்ரஸி ரேட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது யாராவது இருந்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் லிட்ரஸி ரேட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த கொஸ்டின், இந்த transfer of heat through horizontal movement of air is called. அதாவது எப்போவுமே வந்து ஏர் வந்து ரெண்டு விதமாக போகும். அதாவது ஒன்று ஹரிசாண்டலாக போகும், இன்னொன்று வந்து வெர்டிக்கலாக போகும். ஓகேங்களா? ஸோ ஏர் வந்து ஹரிசாண்டலாக போச்சுன்னா என்ன பேர், வெர்டிக்கலாக போச்சுன்னா என்ன பேருன்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னா இங்கே ஹரிசாண்டல் மூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் அட்வெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹரிசாண்டல்னால் இப்படி படுக்க வசமாக போகிறதா வந்து ஹரிசாண்டல் மூவ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த அட்வெக்ஷன் தான் ஹரிசாண்டலாக போச்சுன்னா அது பேர் அட்வெக்ஷன். ஸோ அதே மாதிரி வந்து கண்டக்ஷன்னா என்ன, அதுக்கப்புறம் கன்வெக்ஷன்னா என்ன, அப்சார்ப்ஷன்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் என்னென்னு பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி அடுத்தது கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
Third question, which article for no double jeopardy? So யாராவது நம்ம சென்டம் ஆப்போட மார்க் டெஸ்ட் எழுதியிருந்தீங்க அப்படின்னா ஜூன் 30 வந்து மார்க் டெஸ்ட் வந்து நடந்துச்சு. அந்த மார்க் டெஸ்ட் எழுதியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து போட்டிருப்பீங்க. ஏன்னா மார்க் டெஸ்ட்டில் நான் இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ நோ டபுள் ஜியோபேடி வச்சு, ஓகேங்களா? ஸோ எந்த ஆர்டிக்கல் வந்து நோ டபுள் ஜியோபேடியை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக அதே கொஸ்டினை அப்படியே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா ஆர்டிக்கிள் 20. ஜென்ரலாக பார்த்தா ஆர்டிகல் 20, எக்ஸாக்டாக சொல்லலாம் ஆர்டிகிள் 20ல் கிளாஸ் 2. ஓகேங்களா? சரத்து 20ல் பிரிவு 2. ஓகேங்களா? ஸோ அதாவது இதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரத்து 20 கிளாஸ் 2 படி வந்து என்னென்னா, எந்த ஒரு நபரையும் ஒரே குற்றத்திற்காக இருமுறை தண்டிக்கவும் கூடாது, இருமுறை கைது செய்யவும் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா, ஸோ என்னை வந்து அந்த ஒரு தப்பை வச்சு ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு தண்டனை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ தண்டனை முடிஞ்சு நான் மறுபடியும் வந்து நார்மலாக ரிலீஸ் ஆகி வெளியில் வந்திருப்பேன். ஸோ மறுபடியும் நீ தான் ஆல்ரெடி அந்த தண்டனை பண்ணியிருக்கியே, தப்பு பண்ணிட்டே மறுபடியும் நான் உனக்கு வந்து அதுக்கு தண்டனை தர்றேன் அப்படின்னு சொல்லி எனக்கு என்ன தண்டிக்க முடியாது. ஸோ எனக்கு அதுக்கு ப்ரொடெக்ஷன் வழங்கக்கூடியது எது அப்படின்னா இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகல் 20ல் கிளாஸ் 2 தான். ஓகேங்களா? ஸோ இதைத்தான் வந்து என்னென்னா நோ டபுள் ஜியோபேடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, ஸோ இது வந்து நம்ம கிளாஸில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். அதாவது ஜிகே கிளாஸ் எடுத்தப்போ அல்லது கம்யூனிட்டி மீட்டப்லேயோ பார்த்துருந்தீங்கன்னா இந்த இதை பற்றி சொல்லியிருப்பேன். எக்ஸசைஸ் பற்றி படிக்கணும்னு சொல்லி. கரண்ட் அஃபேர்ஸில் வந்து என்னென்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பைலேட்ரோ அல்லது மல்டிலேட்ரல் எக்ஸசைஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி இன்னைக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான பைலேட்ரல் எக்ஸசைஸ் நேம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன நேம் அப்படின்னா இந்திரா. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா இதை ரெண்டாக பிரிச்சுக்குங்க. இந்தியானா ஐஎன்டினா இண்டுன்னு வச்சுக்கோங்க, ராணா ரஷ்யான்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான அந்த பைலேட்ரல் எக்ஸசைஸ், அதாவது இருதரப்பு கூட்டுப்பயிற்சி என்ன அப்படின்னா இந்திரா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்என்பி. ஸோ என்என்பி அப்படின்னா என்னென்னா எக்கனாமிக்ஸ்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது நிகர தேசிய உற்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது net national product. So net national product அப்படின்னு கேட்குறேன். ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஜிஎன்பின்னு ஒன்று இருக்குது. அதாவது ஜிஎன்பியிலிருந்து என்என்பி கண்டுபிடிக்கணும்னா ஜிஎன்பியிலிருந்து டெப்ரிசியேஷன் அதாவது ஜிஎன்பியிலிருந்து தேய்மானத்தை கழிச்சோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது என்என்பின்னு சொல்லுவாங்க. என்என்பி அப்படின்னா என்னென்னா, ஸோ அப்போ இந்தியர் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா இந்தியாவோட என்என்பி எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்தியர் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா ஸோ அவர் வந்து எந்த டெரிட்டரியல் இந்தியாவில் சம்பாதிக்கலாம், அல்லது வந்து யூஎஸில் சம்பாதிக்கலாம், எங்கே வேணாலும் சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? அல்லது எங்கே வேணாலும் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணலாம், அல்லது எங்கே வேணாலும் தன்னுடைய சேவைகள், அதாவது சர்வீஸ் செக்டர் இருக்குல்ல, ஸோ அதன் மூலம் தன்னோட ப்ராடக்டை வந்து உற்பத்தி பண்ணலாம். ஸோ அப்படி உற்பத்தி பண்ணும்போது ஸோ அது எங்கே வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா? Without any kind of territory, இதில் வந்து டெரிட்டரி மென்ஷன் பண்ணவே தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இந்தியராக இருந்தால் மட்டும் போதும். அவர் வந்து எந்த விதமான ப்ராடக்ட் வந்து தயாரித்தாலும் ஸோ அது வந்து என்னென்னா என்என்பியில் தான் கனெக்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து ஜிஎன்பி இருக்கும். ஜிஎன்பியிலேருந்து தேய்மானம் டிப்ரிசியேஷனை கழிச்சிட்டோம்னா அதுதான் என்என்பின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து சிட்டிசன்ஷிப்பு. ஸோ சிட்டிசன்ஷிப் பற்றி என்னென்னா நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ஆர்டிக்கல் 5 to 11 part 2ல் ஆர்டிக்கல் 5லேருந்து 11 வரைக்கும் இருக்கக்கூடியது இந்த சிட்டிசன்ஷிப் பற்றி தான் சொல்லுது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா ஆர்டிக்கல் 5னா என்ன, 6, 7, 8, 9, 10, 11 இது எல்லாம் என்ன என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டு இல்லைன்னா சிட்டிசன்ஷிப் ஆக்ட் எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஆக்டை எப்பப்பெல்லாம் வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இதில் மிக முக்கியமானது வந்து என்ன அப்படின்னா இது ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கான்ட்ரவர்ஷியான விஷயம் போயிட்டு இருந்துச்சு. அதாவது நேஷ்னல் ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா காஷ்மீரில் வந்து என்னென்னா ஸ்பெஷல் அந்த சிறப்பு அந்தஸ்தை வந்து ரிமூவ் பண்ணதாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிட்டிசன்ஷிப்பில் வந்து இந்தியாவில் வந்து சிங்கிள் சிட்டிசன்ஷிப் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நல்லா பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அதாவது நேஷ்னல் ரிஜிஸ்டர் அந்த இது கான்செப்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதேமாரி சிஏஏ பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது எல்லாமே வந்து இந்த சிட்டிசன்ஷிப்போட வந்து ரிலேட்டடான விஷயங்கள். ஓகேங்களா? 2020லேருந்து இது மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. ஸோ அதிலிருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதுவும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பிர்சா முண்டா. ஸோ பிர்சா முண்டா ஸ்டேடியம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான கொஸ்டின் கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸ்டேடியம் எதுக்குன்னா விளையாடுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து என்ன stadium first? So Birsa Munda stadium எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, அது என்ன ஸ்டேடியம்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு அந்த ஸ்டேடியம் எங்கே இருக்குன்னா ஒடிஷாவில் வந்து இருக்குது. ஒடிஷாவில் எங்கே இருக்குது அப்படின்னா ரூர்கேலா அப்படிங்கிற வந்து இடத்துல வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது என்ன கேமுக்கான ஸ்டேடியம் அப்படின்னா ஹாக்கிக்கான ஸ்டேடியம். ஓகேங்களா? ஸோ பிர்சா முண்டா ஸ்டேடியம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா ரூர்கேலாங்கிற இடம் ஒடிஷா. ஓகேங்களா? இது என்ன கேமுக்கான ஸ்டேடியம் அப்படின்னா ஹாக்கிக்கான ஸ்டேடியம். ஓகேங்களா? இதே நேமில் பீர்சா முண்டா ஏர்போர்ட் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஜார்க்கண்டில் ராஞ்சிங்கிற இடத்துல தான் இருக்குது. ஓகேங்களா? ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ராஞ்சியில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தோட பேர் என்ன அப்படின்னா பிர்சா முண்டா ஏர்போர்ட் தான். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இதில் வேறு என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா பிர்சா முண்டா அப்படின்னா யார் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன். ஸோ ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இந்த ரிபலியன்லாம் நடந்திருக்கும். அதாவது ஃபார்மர்ஸ் ரிபலியனு, ட்ரைபல் ரிபலியன், அந்த மாதிரி நிறையா ரிபலியன் நடந்திருக்கும். ஸோ இவர் வந்து என்னென்னா ட்ரைபல் ரிபலியன் சம்மந்தமானவர். ஓகேங்களா? பிர்சா முண்டா. ஸோ அதாவது முண்டா சமூகத்திற்காக வந்து இவர் வந்து போராடின ஒரு நபர். ஓகேங்களா? போராளி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இவருக்குன்னு வந்து ஸ்டாச்சுலாம் அந்த ஸ்டேட்டில் வந்து வச்சுருக்காங்க ஜார்க்கண்டில். ஓகேங்களா? ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக, அங்கே இருக்கக்கூடிய அந்த பழங்குடியின மக்களுக்காக போராடினவர் தான் இந்த பிர்சா முண்டா. அவரோட அந்த சேவையை வந்து போற்றும் விதமாக தான் வந்து இந்த ஸ்டேடியத்துக்கு பேர், ஏர்போர்ட்டுக்கு பேர், அவருக்கான சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 42nd constitutional amendment act, அதாவது 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து என்னன்னா இதிலிருந்து எந்த வருஷம் வந்துச்சு அப்படின்னா 1976, 1976 தான் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. இதுக்கு மிக முக்கியமான இன்னொரு பேர் இருக்கு என்னென்னா மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இதை மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஸோ ஒரு கான்ஸ்டியூஷன்னா எவ்வளோ இருக்குமோ அதே அளவுக்கு இந்த 42nd amendment ஆக்டில் வந்து நிறையா விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, நிறைய விஷயங்களை வந்து திருத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா பிரியாம்பிளில் வந்து இதை வச்சு தான் திருத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நிறையா விஷயங்கள் இந்த 42nd amendment ஆக்டிலேருந்து திருத்தியிருப்பாங்க. இதுக்கான வருஷம் வந்து 1976. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது மினி கான்ஸ்டியூஷன். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் 5 இயர் பிளான். ஸோ நேற்றே வந்து செகண்ட் டே போட்ட வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், 5 இயர் பிளான்லேருந்து கம்பல்சரி இனிமேல் வந்து கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, அது நல்லா பார்த்துங்கன்னு சொல்லிட்டு. ஸோ 5 இயர் பிளான் படிக்கிறப்ப வந்து என்னன்னா ஃபஸ்ட்டு ஒரு 5 இயர் பிளான் இருக்குன்னா அது எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் வந்து நடந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கணும். அடுத்தது ரெண்டாவதாக படிக்கிறப்ப என்ன அப்படின்னா ஒவ்வொரு 5 இயர் பிளானுக்கும் வந்து மாடல்ஸ்ன்னு சொல்லியிருக்கும். அதாவது Harrod Domar model, Mahalanobis model அப்படின்னு நிறையா இருக்கும். ஸோ அது பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இந்த 5 இயர் பிளான் படிக்கிறப்ப வந்து என்னென்னா பிளான் ஹாலிடேஸ்ன்னு சொல்லி அங்கங்கே விட்ருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு 5 வருஷத்து வந்து பிளான் ஹாலிடேஸு, ரோலிங் பிளான்ஸு, அதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் சொல்லி விட்டுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் எந்தெந்த வருஷம் அப்படின்னு பார்த்துக்கணும். அதேமாதிரி இந்த 5 இயர் பிளானில் வந்து ஒவ்வொரு 5 இயர் பிளானும் வந்து எந்தெந்த விஷயத்துக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு 5 இயர் பிளான்னா அக்ரிகல்ச்சருக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. செகண்ட் 5 இயர் பிளான் அப்படின்னா இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டுக்காக இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு 5 இயர் பிளானும் என்னென்ன விஷயத்துக்காக அல்லது எந்தெந்த இண்டஸ்ட்ரீஸ்க்காக வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த 5 இயர் பிளானை பற்றி படிக்கணும் அப்படின்னா இந்த 5 இயர் பிளானை வந்து இனிஷியேட் பண்ணுறது வந்து யார், ஸோ அதுக்கப்புறம் வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த 5 இயர் பிளான் பற்றி படிக்கிறப்ப அடிஷ்னலாக வந்து என்னென்னா நித்தி ஆயோக் பற்றியும் படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து 5 இயர் பிளான் பற்றி படிக்கணும். இனிமேல் வரக்கூடிய இன்னொரு 2-3 நாளைக்கு வந்து எல்லா பேட்ச்லேயுமே வந்து 5 இயர் பிளான் பற்றி கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா?
அதுக்கப்புறம் ஆத்ம நிர்பார் யோஜனா, ஆத்ம நிர்பார் பாரத் யோஜனா. ஸோ என்ன அப்படின்னா யோஜனாவிலேருந்து பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஏன் இது ஆக்சுவலி வந்து கரண்ட் அஃபேர்ஸ்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இது ஆக்சுவலி 2020 வந்து பிரதமர் மோடி வந்து ஒரு உரையில் வந்து சொல்லியிருப்பார். அதேமாதிரி நிர்மலா சீதாராமன் வந்து என்னென்னா அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கான மீனிங் என்ன அப்படின்னா சுயசார்பு இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சுயசார்பு பாரதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது செல்ஃப் ரிலையன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு இந்தியா அப்படிங்கிறத இதோட மிக முக்கியமான நோக்கம். இதுக்காக நிறையா இதில் சப்பாக நிறையா விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம விண்வெளித்துறையில் வந்து தன்னிறைவு அடைஞ்சிருக்கணும், அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் தன்னிறைவு அடைஞ்சிருக்கணும், பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்னா 2020 கொண்டு வந்தாங்க. எதுக்காக அது கொண்டு வந்தாங்க, அதுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள்லாம் அடங்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்க என்னென்னா இந்த ஆத்ம நிர்பார் பாரத் யோஜனாவுக்கு வந்து ஃபண்ட் அலோகேட் பண்ணி ஸோ அதை எப்படிலாம் இன்னும் எஃபெக்டிவாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நிதியமைச்சரும் பிரதமரும் வந்து பேசியிருப்பாங்க. ஸோ அதனால் இப்போ கரண்ட்டாக அது ட்ரெண்டில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து 5 பில்லர்ஸ் ஆஃப் ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த எது எதெல்லாம் அந்த 5 பில்லர்ஸு அப்படின்னு பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அதேமாதிரி இது தவிர வேறு என்ன யோஜனை, இப்போ பட்ஜெட்டில் ஏதாவது யோஜனாஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த திட்டங்கள் பற்றி நல்லா பார்த்துக்குங்க. அதேமாதிரி ஸ்கீம்ஸ் பற்றி படிக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் ஒரு ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா நேஷ்னல் லெவல்லையோ அல்லது வேர்ல்டு லெவல்லையோ ஃபேமஸ் ஆகிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா அம்மா உணவகம் திட்டம். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து ஃபஸ்ட்டு அம்மா உணவகம் திட்டம் கொண்டு வந்தாங்க. அது ஸ்டேட்டு, நேஷ்னலி, வேர்ல்டு ஃபுல்லாகவே ஃபேமஸ் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு திட்டம் வந்து ஒரு ஸ்டேட்டில் கொண்டு வந்திருப்பாங்க. அது நல்லா ஃபேமஸான திட்டமாக இருந்துச்சுன்னா அது என்ன திட்டம், எந்த ஸ்டேட்டில் கொண்டு வந்திருக்காங்க, ஸோ அதோட பெனிஃபிஷியரி யார் அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ரீசெண்டாக சொல்லணும் அப்படின்னா இப்போ ஆந்திராவில் வந்து என்னென்னா சந்திரபாபு நாயுடு வந்து சிஎம் ஆகிட்டாருங்களா. அவர் வந்தோடனே ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா அண்ணா உணவகம் வந்து மீண்டும் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அது வந்து என்னென்னா இந்த அம்மா உணவகத்தை பேஸ் பண்ண ஒரு திட்டம் தான். ஸோ அதே மாதிரி அது என்ன அப்படின்னா இப்போ மறுபடியும் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருச்சு அண்ணா உணவகம் திட்டம் அங்கே வந்து மறுபடியும் திறக்க போகிறாங்க அப்படிங்கிறனால. ஸோ அந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வராங்கனாலும் இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரைட் டு ஹெல்த்து. ஸோ இது ஃபண்டமெண்டல் ரைட்லேருந்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ரைட் டு ஹெல்த்து, அதாவது article 21 right to life and personal லிபர்ட்டியில் இது ஒரு பாயிண்ட்டாக இருக்கும், ரைட் டு ஹெல்த்துங்கிறது. ஓகேங்களா? ஸோ இது எந்த ஆர்டிக்கிள் வரும்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. So article 21. So அதுக்கப்புறம் வந்து என்னென்னா ஜாகிரஃபி கொஸ்டின், அதாவது questions on soils of North India, அதாவது
நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய மண் வளங்கள் பற்றி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அது என்னென்னா அல்லுவியல் சாயில் பற்றி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அல்லுவியல் சாயில்னால் தமிழில் வந்து வண்டல் மண் அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அந்த அல்லுவியல் சாயிலை பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இனி வரக்கூடிய நாட்களும் சாயில் பற்றி கொஸ்டின் இருக்கும். ஸோ இதில் என்ன கொஸ்டின் எக்ஸ்ட்ரா கேட்கலாம் அப்படின்னா சாயில் பேஸ்டு வெஜிடேஷன் கேட்கலாம். எந்த மண்ணில் எந்த பயிர் வந்து விளையும் அப்படின்னு கேட்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக கேட்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, இப்போ அல்லுவியல் சாயில்னால் அதில் வந்து நியூட்ரியன்ட் வந்து எது மேஜர் நியூட்ரியண்ட்டாக இருக்குது, எது மைனர் நியூட்ரியண்ட்டாக இருக்குது அப்படின்னு கேட்கலாம். அதே மாதிரி அது எங்கெங்கெல்லாம் அந்த மண்ணோட பரவல் வந்து இருக்குது அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இதில் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா ஆக்சுவலி கொஸ்டின் வந்து என்னென்னா அல்லுவியல் சாயில் எவ்வளோ பர்சன்டேஜ் இந்தியாவில் இருக்குது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ 40% மோர் ஓவர் 40%. ஓகேங்களா? எக்ஸாக்டாக 40 கிடையாது, கிட்டத்தட்ட 40% வந்து இருந்துச்சு. ஸோ அப்படின்னா இதுலேருந்து வேறு என்ன கேட்கலான்னா இந்தியாவில் அதிகமாக இருக்கக்கூடிய மண் எது அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து என்னென்னா குறைஞ்ச அளவு இருக்கக்கூடிய மண் எதுன்னு கேட்கலாம். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே ரொம்ப அதிக பரப்பில் இருக்கக்கூடிய மண் என்னென்னா கரிசல் மண் தான். ஓகேங்களா? பிளாக் சாயில்னு சொல்லுவாங்க. ஸோ கரிசல் மண் தான் வந்து என்னென்னா இந்தியாவில் அதிகமாக இருக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து என்னென்னா இது ஆர்ட் அண்ட் கல்ச்சர்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ குச்சிப்புடி டான்ஸ் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ குச்சிப்புடி டான்ஸ் வந்து எங்கன்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான டான்ஸு. தமிழ்நாட்டுக்கு எப்படி பரதநாட்டியமோ அந்த மாதிரி வந்து ஆந்திராவுக்கு வந்து குச்சிப்புடி. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஆர்ட் அண்ட் சயின்ஸ்லேருந்து ஆர்ட் அண்ட் கல்ச்சர்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்தது வந்து என்னென்னா செகண்ட் டேவோட ஃபோர்த் ஷிஃப்ட்டில் என்னென்ன டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, தென் வந்து தேர்ட் டேயில் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இன்றைக்கி மற்ற ஷிஃப்ட்டில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸும் நாளைக்கு ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டினும் நாளைக்கு வரக்கூடிய வீடியோ எக்ஸாம் அனலைசிஸ் வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமோட வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இன்னும் இதை போன்ற தகவல் வேணும், இன்னும் உங்களுக்கு அப்டேட்டில் வேணும் அப்படின்னா நம்ம சென்டம் ஆப்போட எஸ்எஸ்சி கம்யூனிட்டியில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இன்னும் அதிகமான தகவல்கள் எடுத்துங்க. உங்களோட வெற்றிக்கு நாங்களும் உறுதுணையாக இருப்போம். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.